மந்திரம் அமைந்துள்ள முத்தாலம்மன் காளியம்மன் இந்த மந்திர சக்கம்பச்சம் இந்த ஊரில் அமைந்துள்ள அம்மனுக்காக இந்த 7 கரகங்கள் சாதாரணப்பட்ட கரகம் அல்ல. இந்த கரக தொட்டு ஆடினால் தூக்கி ஆடினால் நம்மளை பிடிச்ச கிரகங்கள் காத்து கருப்பு ஏவல் பில்லி சூனியம் சொல்லக்கூடிய அத்தனை நோய் நொடிகள் ஓடிவிடும். அதற்காக சின்ன சரி, உங்க குழந்தைகள்லாம் சரி, ஆண் பெண்கள் தான் சரி, முன்னாடி வாங்க, எல்லாரும் முன்னாடி வாங்க.
ஹலோ ஹலோ தாயே உண்மை உலகால பிரபல ஆளுடைய சமயத்து முத்துமாரி இந்த இலை வளக்கூடிய வடகாட்டான் காளியம்மா முத்தாளம்மா தாயே, உனக்கு இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திருவிழா நடத்தி எங்குள்ள மக்கள் எல்லாம் அந்த மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரங்கள் கொடுத்து அந்த மக்கள் எல்லாம் உனக்காக இந்த இலையிலே அந்த ஆய மகமாய் சமயபுரத்து முத்துமாரி சொல்லக்கூடிய மகமாய் நடத்த இந்த இடத்துல உங்களை சபை முன்னா வைத்திருக்கார்கள். அது மட்டும் இல்லாமல் பச்சை குடிசைக்கார் சொல்லக்கூடிய நீ அகலத்து முத்தாளம்மா தாயே, இந்த இடத்துல ஒரு நல்ல சக்தி இருக்க வேண்டும். இந்த கரகத்தை தொட்டா கரகம் உள்ள ஐதீகம். அதனாலே தெய்வ சக்தி என்ன என்று பார்க்க வேண்டும்னா இந்த இலை வரக்கூடிய காளியம்மா வடகாட்டான் முத்தாளம்மா தாயே, இந்த இலையிலே குடியிருந்து மக்களை காக்கிற உம்மனா வீட்டில் படுத்திருந்தாலும் சரி, ஓ அருள் சக்தியை கொடுத்து இந்த இலையில ஆடி வந்து இந்த கரகத்தை எடுக்க வேண்டும். ஓ சக்தி என்னவென்று பார்க்க வேண்டும். தாயே உமையவளே உலகால் மறுபடியும் ஆய்வுலையா சமயப்படுத்த முத்துமாரி தாயே, சாமியாலைக்கு முன்னாடி வாங்கம்மா. மழை தான் இல்லை இல்லை, கொஞ்சம் முன்னாடி எந்திரிச்சு வாங்க. கோயிலில் இருந்து எந்திரிச்சு வாங்க, கோயிலிருந்து எந்திரிச்சு வாங்க. மழை தான் இல்லை, வாங்க எந்திரிச்சு வாங்க. மழை தான் விட்டுருச்சு வாங்க, முன்னாடி இருந்து உட்காருவாங்க. ஏன்னா இந்த கரகத்தை தொட்டோம்னா நம்மளை பிடிச்ச கிரகங்கள் ஐதீகம். இந்த கரகத்தை தொட்டான்னா நம்மளை பிடிச்ச கிரகங்கள் ஐதீகம். அது மட்டும் இல்லை, இந்த 7 கரகத்தை எடுத்தான்னா 7 கும்பாபிஷேகம் பார்த்தது புண்ணியம். அது மட்டும் இல்லாமல் திருமணமாவதற்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கொடுக்கும், தொழிலில் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் நஷ்டங்கள் இருந்தாலும் உடனே தீர்த்து போல ஆயனுடைய சமயப்படுத்தி முத்துமாரின் சொல்லி வளரக்கூடிய முத்தாளவன் காளி மாறினாலே அப்படிப்பட்ட தெய்வத்தை தான் இந்த இடத்துல அழைக்கக்கூடிய நேரம். அதனாலே தாயை உமையவளே ஆயனுடைய சமயப்படுத்தி முத்துமாரி, இன்னைக்கு உனக்கு கோடான கோடி மக்கள் எல்லாம் மஞ்சள் காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த மாதம் என்ன மாதம்? ஆடி மாதம். ஆத்தாவுக்கு உசந்த மாதம். ஆத்தாவுக்கு ஆடி மாதம்னா எல்லா கோயிலையும் காளியம்மன் கோயில் மாரியம்மன் கோயில கூழ் ஊற்றுவாங்க. வேப்பிலைக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, கூழுக்கு மிஞ்சிய விருந்தும் இல்லை அப்படி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட வேப்பிலைக்கு சொந்தக்காரி சமயபுரத்து முத்துமாரி. அப்படிப்பட்ட வேப்பிலையைத்தான் இந்த இடத்துல கரகமாக துடிச்சு வச்சிருக்கிறோம். அதனாலே இந்த ஏழை வாழக்கூடிய அகரத்து முத்தாளம்மா வடகாட்டான் காளியம்மா தாயே, ஓ தெய்வ சக்தி என்ன வேண்டும் காட்ட வேண்டும். இருந்தால் எங்கிருந்தாலும் சரி அந்த மக்களை கூடி வந்து இந்த கரகத்தை எடுக்க வேண்டும் அத்தாயே. உமையோலே உலகால் மறுபடி ஆயமுடியா சமயப்படுத்த முத்துமாரி இந்த இலை வரக்கூடிய வத்தை குடிசைக்காரி மகரத்து முத்தாளம்மா தாயே கூப்பிட்ட கோடி மத்தாயே.
தாயே ஓடிவாமா ஓடிவாமா ஓடிவாமா, இது எல்லை விட்டு ஆடி வர வேண்டும் தாயே, ஓடிவாமா.
அருள் கொடுக்க மன்னையே
தாயே
அன்னை உமையவளே ஆதிபராசக்தியே அகிலடோடி நாயகியே சாமிராணி வாசகியே சமயபுரத்து மாரியம்மா அம்மா அம்மா அம்மா.
அருள் கொடுக்கும் அன்னையே, என் தாயே உமையவளே, சமயபுரத்து மாரியம்மா சாம்புராணி வாசகியே ஆடி வர வேண்டும் அம்மா.
அடிவத்தை குடிசைக்காரி
தாயே
அடிவத்தை குடிசைக்காரி வத்தை குடிசைக்காரி ஏகாகரத்து முத்தலம்மா நீ ஆடி வரே வேணுமம்மா வேணுமம்மா வேணுமம்மா.
தாய பச்சை குடிச்சு காரி நீ ஆடி வர வேண்டும் அம்மா. அகலத்து முத்தாலம்மா நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
இந்த ஒரு எல்லையிலே
தாயே
குடிகொண்டவர காட்டாங்காளி அம்மா உன்னருளை பாடுகிறே உத்தரவு தாருவம்மா அம்மா அம்மா அம்மா.
தாயே இந்த ஒரு எல்லையிலே குடிகொண்ட காளியம்மா ஆடி வர வேண்டும் அம்மா. என் தாய காளியம்மா ஆடி வர வேண்டும் அம்மா.
தாயே உமைகளை உலக அவருடைய சமயத்து முத்துமாரி அகரத்து முத்தாலம்மா காளியம்மா தாயே, ஓ அருள் சக்தி என்னவென்று நீ தான் காட்ட வேண்டும். வீட்டில் படுத்தினாலும் சரி ஓ அருள் சக்தி எடுத்து இந்த இடத்துல கரகத்தில் இருக்கிற தாயே துழுது துணைம தாயே.
தாயே ஓடி வர வேண்டும் அம்மா.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா தாயே.
தாயே நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடி வாமா.
எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகுண முத்து மாறி ஓடிவாமா.
பெரியமை பார்ப்பவளே பார்ப்பவளே பேர் வச்ச மகமாயி பாருமம்மா.
தாயே நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே தாயே காவல் கொண்ட முத்து மாரி ஓடி வாமா.
அம்மா மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி மனசு இறங்கலையா இந்த நேரம்.
மச்சான் முகத்தழகி முகத்தழகி தாயே மனசு இலக்கரையா ஓடிவாமா.
அம்மா உத்தமிய பத்தினியே பத்தினியே ஓடி வர வேணும் அம்மா மகமாயி.
தாயா அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
அடி கல்லான உம்மனது உம்மனது தாயே கரஞ்சி இறங்கலையா இந்த நேரம்.
தாய கல்லாடி உமனது உன்மனது தாயே கலக்கி இறங்கலையா ஓடிவாமா.
அம்மா இருமான உம்மனது உம்மனது தாயே இறங்கலையா இந்த நேரம் இந்த நேரம்.
ஆடி கல்லாடி உமனது உமனது தாயே அடி வர வேண்டும் அடி மகமாயி.
அம்மா திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாய திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கோவில் கூட முத்து மாரி ஓடிவாமா.
அம்மா மனவெறி அம்மையாக அம்மையாக பேரு வச்ச மகமாயி பாருமம்மா.
தாயே மண்ணா கட்டி அம்மையாக அம்மையாக தாயே பேர் பெற்ற மகமாயி ஓடிவாமா.
அடி அங்கார கோபகட்டி கோபகட்டி நீ ஆடி வர வேணுமம்மா காளியம்மா.
தாயே அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு தாயே அடி வர வேண்டும் அம்மா காளியம்மா.
அம்மா கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குட்டி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகுண்ட முத்து மாரி ஓடிவாமா.
அம்மா கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக பேரு பெற்ற மகமாயி வருவம்மா.
தாயா கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக தாயே பேர்பட்ட மகமாயி ஓடிவாமா.
அடி அஞ்சு தலை நகமோலே நகமோலே ஆடி வர வேணுமடி மகமாயி.
தாயே அஜிதல நகை போல நகை போல தாயே ஆடி வர வேண்டும் அடி மகமாயி.
அம்மா 10 தலை நகமோலே நகமோலே பறந்து வர வேணுமடி மகமாயி.
தாயே 10 தல நகை போல நகை போல தாயே பறந்து வர வேண்டும் அடி மகமாயி.
தாய் உமைவளை உலகால் பரவலைய சமயத்து முத்து மாரி நேத்து போன ஊர்ல உன் பேரை சொன்ன எத்தனை அழிந்தாங்க. 10 பேர் உட்கார்ந்தாலும் அந்த 10 பேர் மேல உன் அருள் சக்தி இறக்கி உன் கரகத்தை எடுக்க வச்ச. இங்குள்ள மக்கள் எல்லாம் உன் மாமா உன்னா மண்ணா மந்தையில ஓ எல்லையில இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்காங்க தாயே. இந்த இதில் வரக்கூடிய முத்தாலம்மா காளியம்மா தாயே வடகாட்டம் ஐயா இந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உன்னை மனசார வணங்கி நீதியோட வணங்கி இங்க மக்கள் எல்லாம் உனக்கு திருவிழா நடத்துவோம்னா உனக்கு மஞ்ச காப்பு கட்டி விரதம் இருந்து இந்த தேர் திருவிழா நடத்துவோம்னா ஓ நீதி நேர்மை காக்க வேண்டும், ஓ நீதியை காட்ட வேண்டும் தாயே முத்தாலம்மா தாயே காளியம்மா தாயே. சாஞ்சா சமயபுரம் சாதிச்சா சொல்லக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி எத்தனையோ ஊர்ல உன் பேரை சொன்ன எத்தனையோ ஆடி இருந்தார். எத்தனை கூட்டத்தில் இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி அருள் கொடுத்து ஆட வேண்டும். இந்த இடத்துல ஒரு அருள் சக்தி இருக்கு நம்ம தாய் உமைவளை உலகால மறுவலைய சமயத்து முத்துமாரி துழுது சொன்னி தாயே ஓடியம்மா தாயே. அம்மா உத்தமியே பத்தினியே பத்தினியே அம்மா ஓடி வர வேணும் அம்மா இந்த நேரம்.
உத்தமியே பத்தினியே பத்தினியே.